சென்னை சோழிங்கநல்லூரில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற மாநில அளவிலான சிலம்ப போட்டியில் ஐம்பது குழுவை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் the legend martial arts association சார்பில் பள்ளி மாணவ மாணவியருக்கான மாநில அளவிலான சிலம்ப போட்டி ஆசான் கராத்தே சுதர்சன் தலைமையில் நடைபெற்றது. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட குழுக்களாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் ஐந்து வயது முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோர் கலந்து கொண்டு ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, வேல் வேல்கம்பு, சுருள்வாள், மான்கொம்பு உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு அமைப்பை சார்ந்த மூத்த ஆசான்கள் சரவணன், சுதாகரன், சூரியமூர்த்தி ஆகியோர் வெற்றி பெற்று மாணவ மாணவிகளுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சி the legend martial arts association ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் என்ன நினச்சேன்னா ஈஸ்வர் வீட்டுக்கு தான் போகிறேன். ஏன்னா தலையில் அடி போட்டுச்சு பேசிக்கணும். சரி, அந்தால பார்க்க போகிறாங்களா? ஒரு ஃபோன் பண்ணி பேசினாப்புல வினோத் வேற யாரோ லேடிஸ் இருக்காங்க.
போறோம்டா. விடு, அது பரவாயில்ல.